ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துக்கு. நாங்கள் இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி காய்கறி போட்டு செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு முன்னாடி தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். பீன்ஸு, கேரட்டு, இது வெள்ளை பீன்ஸு, சோயா சுடுநீர் போட்டு வச்சுருக்குறோம். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம். வெங்காயம் எல்லாத்தையும் இதிலே ஒன்றா அரைச்சி வச்சுருக்கோம். இது தக்காளி, கொத்தமல்லி தழை, கொஞ்சம் புதினா போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு புதினா, மல்லித்தழை, வெங்காயம், பல்லாரி வெங்காயம், பச்சை மிளகா. பொடி வந்து வரமிளகாத்தூள், சீரக மிளகுத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள். இது தேங்காய். தயிர் ஊற்றும்போது காட்டுறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. பச்சை மிளகா ரெண்டு போடணும். பல்லாரி வெங்காயம் போடணும். இப்போ வெடிக்கும், அதனால் கீறி போட்டிருக்கோம். கொஞ்சம் நல்லா வேகணும் பல்லாரி வெங்காயம். ஏன்னா பிரியாணி மாதிரி செய்கிறதுனால வேகணும். இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் ஒன்றா அரைச்சி வச்சுருக்குறோம். 2 ஸ்பூன். புதினா, மல்லித்தழை, இது வந்து கொத்தமல்லி தழை, புதினா தழை, தக்காளியும் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்குறோம். வரமிளகாத்தூள், ஜீரக மிளகுத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் பார்த்துக்கணும். இவ்வளோ ரொம்ப வச்சாலாம் போடக்கூடாது, கம்மியாக அளவாக போடணும். போட்டுக்கலாம். அது கூட பீன்ஸ் சுற்றி போடணும். இது வெள்ளை பீன்ஸ். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது ஒன்று கிடச்சா அது வாங்கிக்கோங்க. கறிக்கு பொதுவில் இதை இது கூட சோயா கொஞ்சம், மட்டன் சிக்கன் பதிலாக சோயா. ஆமாம், உப்பு போட்டுக்கலாம். இப்போ கல்லுப்பு அரிசிக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து போட்டுக்கலாம். தேங்காய் ஊற்றி, தேங்காய் பால் தண்ணி ஊற்றிக்கிறப்ப அப்புறம் நம்ம அரிசி போட்டு அது கலந்து ஊற்றிக்கலாம். ஒரு விசில் விட்ட முன்னாடி அரிசி போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். எடுத்துட்டோம் பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இனி நம்ம தண்ணி ஊற்றி அரிசி போட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். 3 டம்ளர் அரிசி கொஞ்சம் தண்ணி ஏற்கனவே ஊற்றிருக்கிறோம். தண்ணி வந்து இழுக்காது கொஞ்சம் காயினால். ரெண்டு மூணு விசில் வந்துருச்சு. எடுத்துகிட்டு நாங்கள் சிம்மில் வச்சுட்டு இந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்து நல்லா இருக்குது பாருங்கள். கொத்தமல்லி தழை முழுங்கிச்சு. இந்த சோயா சாஸ் எல்லாம் போட்டிருக்கறனால நல்லா, சோயாலாம் போட்டிருக்கறனால நல்லா இருக்கும், கறி மாதிரியே இருக்குது பாருங்கள். வெஜிடபிள் பிரியாணி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சிம்பிளான செலவு தான், லைட்டாக போட்டாலே போதும். நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறாங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.